ஹலோ, ஒரு ஷார்ட் ரீடிங் பார்க்கலாம் இன்னைக்கு. ஓகே, வாவ், ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் இப்போது கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கணும்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஜஸ்டிஸ் உங்களுக்கு கிடைக்கிது. அந்த ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் சீக்கிரமே நீங்கள் செலிப்ரேஷன்ஸ் பண்ண போகிறீங்க. ட்ரிபிள் நைன் பார்க்குறவங்களா இருக்கலாம், ட்ரிபிள் த்ரீ கண்டிப்பாக பார்க்குறவங்களா இருக்கலாம், ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ பார்க்குறவங்களா இருக்கலாம், ட்ரிபிள் ஒன் பார்க்குறவங்களா இருக்கலாம். ஜெமினி, அக்வாரியஸ் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம் சைன்ஸ். ஓகே, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் சீக்கிரம் செலிப்ரேட் பண்ண போகிறீங்க. ஏதோ உங்களுடைய ஹார்ட் ஒர்க் இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பே கொடுக்க போகுது. கண்டிப்பாக ஃபேமிலியில் உங்கள் ஃபினான்ஷியல் விஷயம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்துட்டு ஒரு நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிற அளவுக்கு உங்களுக்கு அதில் ஒரு நல்ல க்ரோத் கிடைக்க போகுது. நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண திங்ஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமே கிடைக்குது. இப்போதைக்கு சில பேருக்கு வந்துட்டு அதில் ஏதோ சில தடங்கள் இருக்கலாம். ஃபினான்ஸ் விஷயத்தில், உங்களோட ஜாப் விஷயத்தில், ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் சில இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சீக்கிரமே நீங்கள் அதில் ஒரு சக்ஸஸ் வரும். ஆனால் எப்போவுமே உங்களுக்கு வந்து ஜாபில் யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு ஏதோ ஒரு விதத்தில் உங்களை உங்களே குறி வச்சுட்டே இருக்காங்க. உங்கள் ஜாபில் வந்து உங்களை வந்துட்டு அதுலேருந்து ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களை வந்துட்டு பேர் கெடுக்கணும், அதுலேருந்து வெளியில் வர வைக்கணுன்ற மாதிரி ரொம்ப நாள் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சதின்றது ரொம்ப நாள் பண்ணிகிட்ருக்காங்க. இதனாலே உங்களுக்கு ஒரு ஜாப் இன்க்ரிமெண்ட், அப்புறம் வந்துட்டு ஒரு ப்ரொமோஷன்ஸ், அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்துட்டு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காம போகுது. உங்களுக்கு அதுலேருந்து ரொம்ப நாளாக நீங்களும் எதிர்பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கான அந்த ஜட்ஜ்மெண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குது. ஃபினான்ஸ் விஷயத்துலையும் நீங்கள் ரொம்பவே நீங்கள் ஸ்ட்ராங், ஒரு நல்ல க்ரோத் கிடைக்கும் சீக்கிரமே. சீக்கிரமே நீங்கள் ஒரு செலிப்ரேஷன்ஸ் பண்ண போகிறீங்க, பார்ட்டிலாம் பண்ண போகிறீங்க. ஃபினான்ஷியல் க்ரோத் நல்லாவே இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஜாப் விஷயம் சீக்கிரமே உங்களுக்கு கிடைக்குது. ஓகே, இதில் எதனா கார்ட்ஸ் பார்ப்போம். ஒரு ஷார்ட் ரீடிங் தான். ட்ரிபிள் ஃபோர் பார்க்குறவங்களா இருக்கலாம். ஃபினான்ஷியலி ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் ஏதோ ரொம்ப நாளாக எதிர்பார்க்குற விஷயம் சீக்கிரமே செலிப்ரேஷன்ஸ் இருக்குது. டென் டென் கண்டிப்பாக பார்க்குறவங்களா இருக்கலாம். Triple four, ten ten. ஃபேமிலியில் சுச்சுவேஷன்ஸ் இப்போதைக்கு சில பேர் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ஃபிஷ் சுச்சுவேஷன்லேருந்து சீக்கிரமே வெளில வர்றீங்க.
Eight of Wands. Okay, Taurus, Sagittarius energy. கண்டிப்பாக இப்போதைக்கு நிறைய சிக்கல் இருக்குது லைஃப்பில். சில பேருக்கு சில விதத்தில், சில பேருக்கு ஆஃபீஸில், சில பேருக்கு வந்து லைஃப்பில் நீங்களாக ஏற்படுத்திக்கிங்க சில விஷயங்கள். அதுலேருந்து வெளியில் வர தெரியாமல் நீங்கள் ரொம்பவே கன்ஃபியூஸ்டாக இருக்கிறீங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் இதுலேருந்து வெளியில் வரீங்க. டாரஸ், சாஜிடேரியஸ், பைசிஸ் கண்டிப்பாக வெளியில் வர்றதுக்கு அதிகமான ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க. கண்டிப்பாக நீங்கள் இப்போ இந்த ஃபினான்ஷியல் விஷயமா விஷயமா இருக்கட்டும், உங்களுடைய ஆஃபீஸ் ஒர்க்கில் சில விஷயங்கள் இப்போது சில விஷயங்கள் நடந்துட்டுருக்குன்னா கண்டிப்பாக அதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. இப்போதைக்கு உங்களுக்கு கொஞ்சம் அதில் இது தெரிஞ்சாலும் கண்டிப்பாக வெளில வந்துடுவீங்க. Bottom of the deck ten of wands. கண்டிப்பாக வெளியில் வந்துடுவீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. த ஹை ப்ரீஸ்டஸ், அதுக்கு கீழே ஹை ப்ரீஸ்டஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய உழைப்பு, இவ்வளோ வருஷமாக பண்ணுற ஹார்ட் ஒர்க், நீங்கள் சேர்த்து வச்ச நேம் எல்லாமே வந்துட்டு வீண் போகாது. கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான ஒரு ஒரு ஃபோன் கால் இல்லை சாதகமான ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தேடி வந்து கண்டிப்பாக நிறைய செலிப்ரேஷன்ஸ் இருக்குது. செலிப்ரேஷன்ஸ் கண்டிப்பாக இருக்குது. இவ்வளோ வருஷம் உழைச்சிருக்கீங்க, இவ்வளோ வருஷம் நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு நேம் க்ரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க ஏதோ விதத்தில். கண்டிப்பாக அந்த நேம் அது கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிது. யார் என்ன சதி பண்ணாலும் உங்களுக்கான அந்த நல்ல நியூஸ் உங்களுக்கு வந்தே சேரும். இது உங்களுடைய ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப நாளாக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கிற விஷயம். கண்டிப்பாக நியூ லைஃப் உண்டு. டெத் கார்டு இருக்குது, ஃபுல் கார்டு இருக்குது, கண்டிப்பாக நியூ லைஃப் இருக்குது. கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு அன்எக்ஸ்பெக்டடாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டியிருக்கு. ஓகே, அன்எக்ஸ்பெக்டடாக நீங்கள் நினைப்பீங்க இது நம்ம கையை விட்டு தவறி போயிடுச்சு, இனி நம்ம லைஃப்பில் எதுவுமே கிடையாது, அவ்வளோதான் லைஃப்ன்ற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. அப்படி கிடையாது. இப் இனிதான் உங்களுடைய லைஃபே ஸ்டார்ட் ஆகுது. உங்களுடைய கரியர், உங்களுடைய ஜாப் விஷயத்தை கண்டிப்பாக உங்களுக்கான சக்ஸஸ் கண்டிப்பாக உண்டு. ட்ரிபிள் த்ரீ பார்க்குறவங்களா இருக்கலாம், ட்ரிபிள் ஃபைவ் கண்டிப்பாக கண்டிப்பாக பார்க்குறவங்களா இருக்கலாம். இதுதான் இன்றைக்கான ஒரு ஷார்ட் ரீடிங். நான் இன்னொரு ரீடிங்கில் உங்களை பார்க்குறேன். Okay, take care.